பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, அது வினையெல்லாம் தீரும் மருந்து, அது வினையெல்லாம் தீரும் மருந்து. பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, அது வினையெல்லாம் தீரும் மருந்து, அது வினையெல்லாம் தீரும் மருந்து. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உண்மையாகவே சிறப்பாக இருக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும். பல யோகங்களையும் பல செல்வங்களையும் நல்ல ஒரு யோகத்தை இந்த நிகழ்ச்சியின் மூலம் பெற வேண்டும். சகல சௌபாக்கியங்களும் பெற வேண்டும். ஆக இன்றைய தினம் உங்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல யோகமான காலத்தை இந்த ஐப்பசி மாச பலன்களாக நல்ல நல்ல யோகங்களையும் நல்ல செல்வங்களையும் நல்ல தொழில் வளங்களையும் பெறக்கூடிய ஒரு ஐப்பசி மாத பலன்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த ஐப்பசி மாத பலன்களை விரிவாக தெளிவாக ஆதாரப்பூர்வ கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்தால் அதற்கு ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன் சிறப்பான யோக பலன்களை இந்த ஐப்பசி மாத பலன்களாக உங்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். டிக் பண்ணாம நல்லா கவனிங்க. இதற்கு பல பல விதமான நல்ல ஒரு சிறப்பான யோக பலன்கள் இந்த ஐப்பசி மாதம் அமையப் போகிறது. காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் சப்தமஸ்தானம் தான் அந்த ஐப்பசி மாதம். ஏழாம் இடம் காலபுருஷனுக்கு ஏழாம் இடம், காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடம் என்பது ஐப்பசி மாதம். ஆகவே கடந்த புரட்டாசி மாசத்தில் ஏற்பட்ட தொழில் பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், ஒரு இடமாற்ற பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டு தற்போது அந்த ஏழாம் இடம் என்று சொல்ல ஐப்பசி மாதத்தினுடைய யோக பலன்கள் மூலம் நல்ல உத்தியோகத்தை நல்ல உத்தியோகத்தை பெறக்கூடிய ஒரு ஐப்பசி மாதம், நல்ல தொழில் வளத்தை தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியன்ற ஒரு ஐப்பசி மாதம், சிலருக்கு வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு ஐப்பசி மாதம், சிலருக்கு நல்ல திருமண வாழ்க்கை ஒப்பந்தமாகக்கூடிய ஒரு ஒரு ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதத்தில் நல்ல உத்தியோகம், முதலில் நல்ல உத்தியோகம், நல்ல உத்தியோகம் ஏற்படும். நல்ல தொழில், சொந்த தொழில் சிறப்பாக அமையும் இந்த ஐப்பசி மாதத்தில். இந்த ஐப்பசி மாதம் நல்ல திருமணம் ஒப்பந்தம் செய்யப்படும். இந்த மூன்று விஷயங்களுமே சிறப்பாக அமையப் போகிறது. அதே நேரத்தில் பொருளாதாரத்தில் இந்த ஐப்பசி மாதத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையப் போகிறீர்கள். காரணம், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைவதற்கான முக்கிய காரணம் குரு பகவான் உச்சம் பெற்று பயிற்சி அடைந்து கடகராசியில் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் ஐப்பசி மாத பலன்களை நான் சொல்லப் போகிறேன். மேலும் சுக்கிரன், சுக்கிரனாகப்பட்டவன் இந்த துளாராசியில் ஆட்சி பெறுகின்ற ஒரு ஐப்பசி மாத பலன்களை நான் சொல்லப் போகிறேன். பூமியை ஆளக்கூடியவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கும் சிறந்த யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த பல சொத்துக்களை பல பதவிகள் தரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி அடைகின்ற ஒரு ஐப்பசி மாத பலன்களை நான் தெளிவாக விளக்கப் போகின்றேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக டிக் பண்ணாம நல்லா கவனிங்க. இந்த மூன்று முக்கிய கிரகங்களுடைய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தப் போகின்றது இந்த ஐப்பசி மாதம். ஆக கடந்த காலம் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன, அதற்கு என்ன தீர்வு, என்ன தெய்வ வழிபாடு, என்ன பரிகாரங்கள், இந்த வாரங்கள் எந்தெந்த எந்தெந்த காரியங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையப் போகின்றது, என்னென்ன உங்களுடைய காரியங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி அடையப் போகின்றது, குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் எப்பொழுது இந்த மாதம் ஐப்பசி மாதம் எந்த அளவுக்கு சிறப்பாக மாறப்போகின்றது, உங்கள் வியாபாரம் எல்லாம் இந்த ஐப்பசி மாதம் எந்த அளவுக்கு முன்னேறப் போகிறீர்கள் என்று பல வகையான பிரச்சனைகளை பார்ப்போம். பல வகையான பிரச்சனைகள், பொருளாதாரம், கடன் நிவர்த்தி அடையுமா? இந்த ஐப்பசி மாதமாவது கடன் நிவர்த்தி அடையுமா? ஒரு கடன் கிடைக்குமா? அரசாங்கத்தின் மூலம் கடன் கிடைக்குமா? வங்கிகள் மூலம் கடன் கிடைக்குமா? தொழில் தொடங்கலாமா என்று கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா என சப்தமஸ்தானத்தில் காலசக்கரத்துக்கு காலபுருஷ தத்துவப்படி சப்தமஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ஒரு கூட்டு தொழில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான சர்வதேச அளவில் உலக அளவில் தொழில் தொடங்கக்கூடிய சில தொழிலதிபர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் உலக அளவில் தொழில் செய்யக்கூடிய மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு அம்சங்களோடு இருக்கக்கூடிய ஒரு ஐப்பசி மாதம். ஐப்பசியில் அடிக்கக்கூடிய யோகம் கார்த்திகை, கார்த்திகையில் அப்படியே அப்படியே கொட்டும், கார்த்திகையில அப்படியே கொட்டும். சரிங்களா? ஆக ஐப்பசியில் அச்சாரமிடும், கார்த்திகையில் அதற்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். ஆக இந்த ஐப்பசி என்னென்னலாம் அச்சாரமிட்டு நமக்கு அச்சாரமாக எவ்வளவு பணம் வரப்போகின்றது என்பதை பார்ப்போம்.
புரிஞ்சுட்டீங்களா? ஆக கோடான கோடி தமிழ் மக்களே, இது அத்தனையும் பொதுவான உங்களுடைய பலன், பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒரு நீண்ட நாள் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள எப்போ பார்த்தாலும் பிரச்சனைங்க. ஏங்க எவ்வளோ நாளைக்கு தான் சொத்து பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருப்போம். இந்த சொத்து பிரச்சனைக்கு என்னைக்கு தான் விடிவு காலம் ஏற்படும்? இந்த கடன் என்னைக்கு தான் நமக்கு எங்களுக்கு சரியாகும்? இந்த வருஷம் பூரா கடனா? ஏ வருஷம் பூரா கடனா? ஏன் பையன் பிள்ளைக்கு வருஷம் பூரா பொண்ணு பார்க்குறோம், வருஷம் பூரா மாப்பிள்ளை பார்க்குறோம், என்னைக்கு தான் கல்யாணம் முடியும் தெரியல. நாங்களும் இப்போ எத்தனையோ இடத்த ஜாதகத்தை பார்த்துட்டோம். ஏ ஏன் இன்னைக்கு வேலை கிடைக்கும் நாளைக்கு வேலை கிடைக்குன்னு பையன் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அரசாங்க வேலை தலையெழுத்து இருக்கா இல்லையான்னு தெரியலையே. இது எல்லாம் பிரம்மனுடைய விதி எழுதியிருக்கார். பிரம்மன் ஒரு விதியை எழுதியிருக்கார். எது எது எப்ப கா நடக்கும் என்பதை பிரம்மன் தலையெழுத்தை எழுதியிருக்கார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த பிரம்மனுடைய தலையெழுத்து எது எது எந்த காலத்தில் நடக்கும் என்பதை பிரம்மன் எழுதப்பட்ட தலை விதியை சரியாக தெரிந்து கொள்ள கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. சரிங்களா? ஆக இப்போ எல்லா ராசிக்குமே ஐப்பசி மாதத்தினுடைய அதிரடி யோகம், மூன்று முக்கிய கிரகத்தினுடைய அம்சம், அற்புதமான யோகங்களை பார்ப்போம். ஐப்பசி மாத பலன்கள் மேச ராசிக்கு. மேச ராசி நேர்களே, கால புருஷனுக்கு கால தத்துவப்படி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு சுகபோக வாழ்வை, மிகப்பெரிய செல்வ யோகத்தை, சொத்து யோகத்தை, பதவி யோகத்தை தரக்கூடிய அந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் சுகஸ்தானம். கல்வி சுகம், தன சுகம், செல்வ சுகம், சொத்து சுகம், வாகன சுகம், ஆக அத்தனையும் ஒன்றுக்கு மேல் ஒன்று, ஒன்றுக்கு மேல் ஒன்றுக்கு மேல் ஒன்று என்று அனைத்தையும் பெறக்கூடிய ஒரு மன மன மகிழ்ச்சியான அத்தனை யோகங்களையும் பெறக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு சிறந்த வலிமையோடு குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். குரு கொடுக்க யார் தடுப்பார்? எல்லாம் சொல்லுவாங்க, சனி கொடுப்ப யார் தடுப்பார்? இப்ப குரு கொடுக்க யார் தடுக்க முடியும்? தடுக்க முடியாது. ஏன்னா சில கெட்ட கிரகங்கள் சூட்சமங்களுக்கு கட்டுப்பட்டு நமக்கு கொடுக்காம போயிடும். ஆனா குரு அப்படி கிடையாது. குரு அப்படி கிடையாது. எத்தனை கேடு நினைக்கக்கூடியவர்கள் வந்து ஆலோசனை கொடுத்தாலும் அவனுக்கு செய்யாத, எதுவும் கொடுக்காத அப்படின்னு செஞ்சாலும் எனது கடமையை நான் செய்தே தீருவேன்.
அப்படின்னு குரு தனது முழு யோகத்தையும் முழு, அதாவது அவர் அந்த இடத்துல இருக்கும்போது மனம் திருப்தி படக்கூடிய அத்தனை யோகங்களையும் உறுதியாக கொடுப்பார். உங்கள் மனம் மகிழ்ச்சி பெறக்கூடிய அளவுக்கு நீங்கள் நினைத்த காரியங்களாம் வெற்றி அடையும். அதுல மாற்றமே கிடையாது, மாற்றமே கிடையாது. அடுத்ததாக ஐப்பசி ஐப்பசி பத்தாம் தேதி. இந்த ஐப்பசி பத்தாம் தேதி மேஷத்துக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், காலபுருஷனுக்கு எட்டாம் இடமே கா அந்த மேஷத்திற்கு எட்டாம் இடம். ஆக அந்த இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெறுகின்ற அமைப்பு ஐப்பசி இருபத்தி ஏ இருபத்தி ஐப்பசி பத்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி பத்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று செவ்வாய் விருச்சகத்தில் ஆட்சி பெறுகின்ற அமைப்பு, காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம். ஆக இந்த எட்டாம் இடம் என்பது மிகப்பெரிய அரசாலும் யோகத்தை கொடுக்கும், பூமியாலும் யோகத்தை கொடுக்கும், பல சொத்துக்கள் பதவியை கொடுக்கும், மிகப்பெரிய சொத்துக்களை கொடுக்கும், மிகப்பெரிய பதவியை கொடுக்கும். அப்படிப்பட்ட பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய யோகம் இந்த ஐப்பசி மாதத்தில். ஆக ஐப்பசி மாதம் அடமழை பெய்யும், அடமழையை போல செல்வமும் பெய்யும், அடமழையை போல செல்வமும் சேரும். ஆக அப்படிப்பட்ட யோகமாக அமையப் போகிறது. அதாவது மகிழ்ச்சி, இன்பம், இன்பம் துன்பம் என்பதே இல்லாத ஒரு இனிமையான ஒரு யோகமான ஒரு மாதம் இந்த ஐப்பசி மாதம். அனை ஐப்பசி மாதம் அனைத்து சுகங்களும் அனைத்து செல்வங்களும் அனைத்து யோகங்களும் தடையின்றி வருகின்ற ஒரு சிறந்த மாதம். சப்தமஸ்தானம், ஐப்பசி சப்தமஸ்தானத்தில் அடுத்து சுக்கிரன். ஒரு மனுஷன் உலக வாழ்க்கையில எல்லா விதமான யோகங்களையும் சிறப்பாக, மனைவி என்றாலும் சரி, தொழில் என்றாலும் சரி, பொது வாழ்க்கை என்றாலும் சரி, அரசியல் என்றாலும் சரி, எந்த ஒரு துறையிலும் வெற்றி பெற வேண்டுமென்றால் அதற்கு ஏழாம் இடம் வலுத்திருக்க வேண்டும். ஒரு அரசாங்கம் என்றாலும் சரி, ஒரு அரசியல் என்றாலும் சரி, ஒரு குடும்பம் என்றாலும் சரி, அப்படிப்பட்ட காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடம் வலிமை பெற்று அது காலபுருஷ தத்துவத்துக்கு மேஷத்திற்கும் ஏழாம் இடமாக அமைவதால் உலக வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு சிறந்த காலமாக இந்த மேசராசிக்கு அமையப் போகிறது. ஏனென்றால் அந்த ஏழாம் இடத்தில் மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற அமைப்பு.
ஆக இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே ஒரு புறம் பல பல செல்வங்களையும் பல யோகங்களையும் பண்பொருள் செல்வ பதவி யோகத்தையும் சொத்து யோகத்தையும் பதவி யோகத்தையும் தரக்கூடிய குரு ஒரு புறம் உச்சம், பூமி பூமி யோகங்கள், ஆக அதே நேரத்தில் பதவி யோகங்கள், சொத்துக்கு மேல் சொத்து, அரசாட்சி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு அரசனுக்கு நிகரான சொத்துக்கள் சேரக்கூடிய அளவுக்கு இந்த செவ்வாய் என்பது அதிகாரத்துவ அந்த பதவியோடு அந்த சொத்துக்களை சேரக்கூடிய யோகத்தை தரக்கூடிய செவ்வாய் என்பது ஒருபுறம் ஆட்சி பெற்று பெயர்ச்சி அடைவது. இதெல்லாம் இருந்த பார்த்தா நல்ல, அதாவது மனைவிட்ட நல்ல நல்ல சந்தோஷமான மனைவியிடம், மனைவியோடு மனைவி மக்களோடு நல்ல போஜனம், மனைவிக்காக நல்ல போஜனம். வீட்டுக்கு போனோடனே ஏன்டா சாப்பிட்றோம் அப்படின்னு நினைப்போம். வீட்டுக்கு போனோடனே பேசாமல் ஹோட்டலே சாப்பிட்டு போப்பா, வீட்டில் அவ அவர்கிட்ட போய் ஒரு வாய் சோறு வழங்காது, ஒரு வாய் சோறு வழங்காது, அதுக்கு பேசாமல் எங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டு போயிடலாம் திருப்தியாக. நல்ல ஒரு ஆனியன் தோசை, ரவா தோசை, இல்லை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், சுக்கா மட்டன் வறுவல், நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டு போயிடலாம், முனியாண்டி விலாசில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சாப்பிடக்கூடிய நிலை. அந்த நிலை இல்லாமல் இந்த காலகட்டத்தில் மனைவி மக்களோடு சுகபோக வாழ்வை, நல்ல உணவு, நல்ல உணவு, இன்பமான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சிறப்பு மாதமாக அமைந்தது. குடும்ப பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்ப பிரச்சனைகள் விலகக்கூடிய நிலை, நல்ல திரும ஏழாம் இடம் என்பதால் நல்ல திருமண வாழ்க்கை, சொத்து சுகத்தோடு பெண் அமைவது, மாப்பிள்ளை அமைவது, ஆணாக இருந்தால் பெண் அமைவது, மணமகள் அமைவது, பெண்ணாக மேசராசிக்காரன் ஆணாக இருந்தால் நல்ல பெண் அமைவது சொத்துக்களோடு, அதேமாதிரி பெண்ணாக இருந்தால் நல்ல கணவன் சொத்துக்களோடு, நல்ல சொத்து சுகங்களோடு, நல்ல கணவன், நல்ல உத்தியோகத்தோடு. சிலருக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளை, வெளிநாட்டு மா பொண்ணு, வெளிநாட்டு மாப்பிள்ளை, இதான் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு. சில பேருக்கு காதல் திருமணம், மேசராசிக்கு நிச்சயம் காதல் திருமணம் வெற்றி அடையும். காதல் திருமணம் நிச்சயமாக வெற்றி அடையும். ஐப்பசி மாதம் பாருங்க, ஏகப்பட்ட பிரச்சனையை லவ் பண்ணவங்களும் ஏகப்பட்ட பிரச்சனை முடிய போகுது. திருமணம் பேசி முடிக்க போகுது. நிறைய பேருக்கு திருமணம் பேசி முடிக்க போகிறாங்க. நல்லபடியாக நல்லபடியாக பேசி முடிய போகுது. ஆக எல்லாமே சிறப்பாக அமைப்பது. Don't worry. ஆக இது அத்தனை பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா ஏதாவது உங்களுக்கு குறை இருக்கலாம், ஏதாவது நடக்காமல் இருக்கலாம், கல்யாணம் முடியாமல் இருக்கலாம், குழந்தை இல்லாமல் இருக்கலாம், சொத்து பிரச்சனைகள் இருக்கலாம், பணம் கொடுத்து ஏமாந்துருக்கலாம், கணவன் மணி பிரச்சனைகள் இருக்கலாம், நீண்ட நாள் நீண்ட நாள் இதனால் வேதனையான விஷயங்கள், இதெல்லாம் எப்போ சரியாகும் கண்டு பிரம்மன் உங்களுக்குன்னு தலையெழுத்து நிச்சயம் எழுதியிருப்பார்.
நிச்சயம் எழுதிப்பார். அதை தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்கள் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.